விஜயின் திருமணம் எப்போது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். விஜய் பிரித்தானியாவில் பிறந்த இலங்கை தமிழரான சங்கீதா சொர்ணலிங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தைந்தாம் தேதி மணந்தார். இவர்களது திருமணம் இந்து மற்றும் கிறிஸ்துவம் ஆகிய இரு முறைப்படியும் நடந்துச்சு. இவர்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டு லண்டன்ல பிறந்த ஜேசன் சஞ்சய் என்ற மகன் மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் பிறந்த திவ்யா சாஷா என்ற மகள். ஜேசன் சஞ்சய் தனது தந்தையின் வேட்டைக்காரன் படத்துல ஒரு சிறப்பு தோற்றத்துல நடிச்சுள்ளாரு. திவ்யா சாஷா தனது தந்தையின் இளமை காலத்திற்கு முந்தைய அகவையுடைய மகளாக தேறி இரண்டாயிரத்தி பதினாறு திரைப்படத்துல ஒரு சிறிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு குழந்தை நட்சத்திரமா பத்து வயதுல வெற்றி என்ற படத்துல குழந்தை நட்சத்திரமா விஜய் தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினாரு. பிறகு குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு மற்றும் இது எங்கள் நீதி போன்ற படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சாரு. ரஜினிகாந்த் முன்னணி நடிகரா நடித்த நான் சிகப்பு மனிதன் படத்திலும் விஜய் குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. விஜயின் தந்தை இயக்கிய படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக தோன்றிய பிறகு விஜய் தன் பதினெட்டாம் வயதில் நாளைய தீர்ப்பு படத்துல முன்னணி நடிகரா அறிமுகமானாரு. விஜயகாந்துடன் செந்தூர பாண்டியன் படத்துல இணைஞ்சு நடிச்சாரு. இப்படம் நல்ல வசூல் செஞ்சுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இவர் ரசிகன் படத்துல தோன்றினாரு. இதுவும் நல்ல வசூல் செய்தது. இளைய தளபதி என்ற அடைமொழி விஜய்க்கு வழங்கப்பட்ட முதல் படம் இதுதான். இந்த அடைமொழி பிற்காலத்துல ரசிகர்கள் மற்றும் ஊடகங்கள் மத்தியில பிரபலமா விளங்குச்சு. இவர் தேவா மற்றும் ராஜாவின் பார்வையிலே போன்ற படங்கள்ல முன்னணி நடிகரா நடிச்சாரு. மேற்குறிப்பிட்ட இரண்டாவது படத்துல இவர் அஜித் குமாருடன் இணைந்து நடித்தாரு. பின்னர் விஷ்ணு மற்றும் சந்திரலேகா ஆகிய படங்களையும் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்துல கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்துல நடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல விக்ரம் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படத்துல விஜய் நடிச்சாரு. இது இவரது முதல் வெற்றிகரமான படமாக மாறியது. விஜயின் திரை வாழ்க்கையில திருப்பு முனையாகவும் அமைஞ்சது. இவரை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நட்சத்திரமாகவும் ஆக்கியது. விஜயின் பத்தாவது படம் வசந்த வாசலாகும். அதன் பின் இவர் மாண்புமிகு மாணவன் மற்றும் செல்வா ஆகிய சண்டை படங்களிலும் காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற படத்திலும் நடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல லவ் டுடே மற்றும் ஒன்ஸ் மோர் ஆகிய படங்களை விஜய் நடிச்சாரு. இதில் ஒன்ஸ் மோர் படத்துல சிவாஜி கணேசன் மற்றும் சிம்ரனுடன் இணைந்து நடித்தாரு. பின்னர் மணிரத்னம் தயாரித்த வசந்த் இயக்கிய நேருக்கு நேர் படத்துல நடிச்சாரு. பாசில் இயக்கிய காதலுக்கு மரியாதை படத்துல நடிச்சதற்காக விஜய்க்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதும் கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல விஜய் நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன் மற்றும் நிலாவே வா ஆகிய திரைப்படங்கள்ல நடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல விஜய் சிம்ரனுடன் துள்ளாத மனம் துள்ளும் படத்துல நடிச்சாரு. இப்படத்திற்கு சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது கிடைச்சது. இதன் பின் விஜய் என்றென்றும் காதல், நெஞ்சினிலே மற்றும் கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய மின்சார கண்ணா ஆகிய படங்கள்ல நடிச்சாரு.